இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பீர்க்கங்காய் புதிய ரகம் மற்றும் சாகுபடி முறைகள் குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய தோட்டக்கலைத்துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எம். ஆனந்தன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்த தோட்டக்கலைத்துறையானது 1966ஆம் ஆண்டு மதுரை வேளாண்மை கல்லூரியில் ஆரம்பிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை விவசாயிகளுக்காக பல்வேறு தொழில்நுட்பங்களையும் பல்வேறு ரகங்களையும் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு கொடுத்து வருகிறோம். குறிப்பாக மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகளுக்கான தேவையான தொழில்நுட்பங்களும் அதற்கு சார்ந்த ரகங்களை நாங்கள் உற்பத்தி பண்ணி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். விவசாயிகள் வந்து ஒரு ரகத்தை போடுற போது அதுக்குள்ளே என்னென்ன பிரச்சனை வருது, அதுக்காக நம்ம என்ன பண்ணுறது, அப்படி பல்நோக்கு திட்டங்களை தீட்டி அதுக்கான ஆராய்ச்சிகளை நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்குறோம். அதன் மூலமாக பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஒரு 12 ரகங்களை வந்து விவசாயிகளுக்கு மலர்லேருந்தும் சரி காய்கறிலேருந்தும் சரி நாங்கள் வந்து கண்டுபிடிச்சி நாங்கள் விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதில் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு 2023 வந்து ஒரு ரகம் நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கோம் பீர்க்கையில். இந்த ரகமானது கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷம் நல்ல உழைப்பால் அதை வந்து நான் கண்டுபிடிச்சோம். எல்லா பேத்துக்குமே தெரியும் இந்த பீர்க்கை ரகமானது இருக்கிறதுலே பூசணி குடும்பத்தில் பீர்க்கை மட்டும்தான் அனைவராலையும் விரும்பி சாப்பிடக்கூடியது. காரணம் பார்த்திங்கன்னா அதனுடைய சுவை, அதனுடைய தன்மை எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதனால தான் நாங்கள் வந்து அதனுடைய ஆராய்ச்சியில் வந்து ஈடுபட்டோம். அதில் குறிப்பாக அந்த பீர்க்கை வந்து இப்போ காலங்களில் வந்து நிறையா அதில் வந்து தொக்கு செய்கிறோம், ஜாம் செய்கிறோம், ஊறுகாய் செஞ்சு விவசாயிகள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பொதுமக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக நாங்கள் வந்து ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டோம். அப்போ ஆராய்ச்சியில் ஈடுபடும் போது இந்த விவசாயிகள் வந்து சாகுபடி செய்யல என்னென்ன பிரச்சனைகள் பார்க்குறாங்க, இல்லை நுகர்வோர்களுக்கு என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்குறம்போது நுகர்வோர்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா குடும்பங்கள்லாம் எல்லாமே வந்து தனி குடித்தனமாயிருச்சு. அப்போ நீளமான காயை வாங்க முடியாது, பெரிய காயை வாங்க முடியாது, எடை அதிகமான காயை வாங்கி வெட்டிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது. அப்போ அதுக்காக அது பிரச்சனை வந்ததுனால நாங்கள் என்ன பண்ணோம், காய் வந்து குட்டையாக இருக்கணும், அதே சமயத்தில் அந்த தனி குடித்தனத்துக்கு அந்த குடும்பத்துக்கு வெட்டினாங்கன்னா ஒரு நேரம் சாம்பாருக்கோ ஒரு நேரம் பொரியலுக்கோ ஆகுற மாதிரி நாங்கள் ஆராய்ச்சி கண்டுபிடிச்சோம். அப்படி கண்டுபிடிச்சதில் தான் நாம் வந்து 2023 வந்து மதுரை 1 என்ற பீர்க்கை ரகத்தை வெளியிட்டிருக்கோம். இப்போ அந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த பீர்க்கை 1ன்ற ரகம் தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ரகம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது நாங்கள் வந்து ஒட்டுல கலப்பணத்துலேருந்து தேர்வு செஞ்சோம். இந்த ஒட்டு வந்து பெரிய ஓட்டையும் நம்ம வந்து விருதுநகர் லோக்கல்லேருந்து ஆராய்ச்சி பண்ணி அதனுடைய கலப்பின ரகத்துலேருந்து நம்ம எடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நட்ட கொஞ்ச நாள்லேயே கிட்டத்தட்ட வந்து 24 25 நாளே வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிடும். நிறைய பெண் பூக்களை கொடுக்கும். இந்த பெண் பூக்கள் வந்து நிறைய காயை கொடுக்கும். அப்போ ஒரு செடிக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 24 காய்கள் வந்து ஒரு கொடிக்கு நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு சன்னமாகத்தே இருக்கும் காய். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த காயினுடைய தன்மை தரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வீரிய ஒட்டு காய்கறிகள் மார்க்கெட்டில் கிடைக்கிற அளவுக்கே இருக்கும் அதனுடைய தன்மையெல்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காயினுடைய சராசரி எடை வந்து ஒரு 250லேருந்து 300 கிராம் எடையாக இருக்கும். அப்போ ஒரு நேரம் பொரியலுக்கோ ஒரு நேரம் சாம்பாருக்கோ ஒரு வீட்டில் வாங்கி போய் வச்சு பயன்படுத்த முடியும். அதனால் நல்ல மகசூல் கிடைக்கக்கூடியது. அதுபோக பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சாகுபடி செஞ்சு நம்ம சொல்லக்கூடிய உர அளவு மருந்து எல்லாம் பண்ணணும்னா ஹெக்டேருக்கு ஒரு ஹெக்டேர்லேருந்து கிட்டத்தட்ட வந்து 19 டன்னு மகசூல் கிடைக்கும். அப்போ 19 டன்னு மகசூல் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹெக்டேருக்கு இன்றைக்கி விலையில் 10 ரூபா ஒரு கிலோவுக்கு போட்டால் கூட கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து 1,80,000 ரூபாய்க்கு வந்து நம்மளுக்கு இதனுடைய ஒரு ஹெக்டேரில் நிலத்துலேருந்து நம்மளுக்கு வந்து மகசூலாக கிடைக்கக்கூடிய காயை விற்றா கிடைக்கக்கூடியது 1,80,000 ரூபா. ஆனால் செலவுன்னு பார்த்தீங்கன்னா வந்து 70லேருந்து ஒரு 80,000 ரூபா தான் செலவு வருது. அப்போ மீதி வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபா நம்மளுக்கு வந்து கையிருப்பு இருக்குது. அதுவும் குறைந்த நாள் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதை சாகுபடி செய்ய விதை ஊண்டுலேருந்து நம்மளுக்கு பருவம் எல்லாம் முடிக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 130 நாளில் முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட 45 நாள்லேருந்து மொதல் அறுவடை வரும். அதுக்கடுத்து தொடர்ச்சியாக வந்து ஒரு 5லேருந்து ஒரு 7 அறுவடை செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து 130 நாள் முடிஞ்சிடும். ஒரு வருஷத்தில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 130 நாளே ஒரு பருவம் முடிஞ்சிடும். அப்போ நம்ம வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கிராப்பு போடலாம். 2 கிராப்பு போடும்போதே அப்போது ஒரு ஹெக்டேர் நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து ஒரு வரவு வருகிறது. அதில் செலவு பார்த்தா அப்படின்னா வந்து ஒரு 1.5 லட்சம் தான் வருது. அப்போ மீதி ஒரு 2.5 லட்ச ரூபா வந்து நம்மளுக்கு வந்து இந்த சாகுபடி செய்கிறதுனால, பீர்க்க சாகுபடி செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு விவசாயிக்கு வருமானம் கிடைக்கக்கூடியது. இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாகுபடி செய்யக்கூடியதில் நம்ம விவசாயிகளுக்கு இந்த ரகத்தை வந்து எப்படி சாகுபடி செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல அதாவது பருவம் வந்து முக்கியமான பருவம் வந்து மழைக்கால பருவமாக இருக்கணும், இல்லைன்னா குளிர்கால பருவமாக இருக்கணும். அந்த பருவத்தில் வந்து பெண் பூக்கள் வந்து அதிகமாக உற்பத்தி செய்யும். நீங்கள் வெயில் காலத்தில் போட்டீங்க அப்படின்னா அதிகமாக வந்து ஆண் பூக்கள் வரும், குறைந்த அளவுக்கு தான் பெண் பூக்கள் வரும். அதனால் என்ன பண்ணுது, மழை காலத்துலேயோ இல்லை குளிர் காலத்தில் மட்டும் நீங்கள் வந்து இந்த ரகத்தை சாகுபடி செய்யணும். குறிப்பாக வந்து ஜூன் ஜூலை மாதத்துலேயோ இல்லை கிட்டத்தட்ட நம்ம வந்து நவம்பர் டிசம்பர் மாதம் வரைக்கும் நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து இதை சாகுபடி செய்யலாம். அப்படி சாகுபடி செய்யும்போது நம்ம மண் பார்த்திங்கன்னா செம்மண் பூமியாக இருக்கணும், நல்ல சலசல இருக்கணும், தண்ணி தேங்காத பூமியாக தேர்வு செஞ்சுட்டு அதில் வாய்க்கால் எடுத்துட்டு, வாய்க்கால் வந்து எதுக்கு சாகுபடி செய்யணும்னா அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எப்பயுமே பீருக்கு கொடி வகை காய்கறிக்கெல்லாம் பந்தல் வந்து மிக மிக முக்கியமானது. இல்லை அப்படின்னா பந்தல் வந்து கல் பந்தல் போடலாம், இல்லை மூங்கில் பந்தல் போடலாம், இல்லை வந்து குச்சியை வச்சு நம்ம எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அப்போ பந்தல் வந்து மிக மிக முக்கியமானது. அப்படி தேர்வு செஞ்சுட்டு அந்த வயலை நல்லா உழவு போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து வாய்க்கால் எடுக்கணும். வாய்க்கால் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 2 மீட்டருக்கு 2 மீட்டர் இடைவெளியில் வாய்க்கால் எடுத்து அந்த வாய்க்கால் எடுத்ததில் நம்ம வந்து குழி எடுக்கணும். குழி எடுக்கிற போது அதே அளவுக்கு 2 மீட்ரு அல்லது 1.5 மீட்ரு நீளத்தில் குழி எடுத்து அந்த குழி வந்து ஒரு அடி அளவுக்கு ஆழம் அகல நீளமாக உள்ளதை வந்து நம்ம குழி எடுத்து அந்த குழியை வந்து ஒரு செம்மண் ஏற்கனவே மண் எடுத்த வெளியே போட்டிருப்பீங்கள அந்த மண் சேர்த்துக்கிறோம். அது போக வந்து தொழு எருவோ இல்லை நல்ல கம்போஸ்ட்டு மண் மக்கிய உரங்களை உள்ளே போட்டு நிரப்பி வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம விதைய போடுறதுக்கு தயாராகிக்கலாம். இந்த விதை போடும்போது வந்து விதைக்கு போடுறதுக்கு முன்னாடி அந்த விதையை வந்து விதை நேர்த்தி செய்யணும். ஏன்டா விதை நேர்த்தி செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு பூச்சி கட்டுப்பாடு இருக்கும், ஒரு நோய்க்கு வராமல் இருக்கும். அதுக்காக விதை நேர்த்தி செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ அந்த மாதிரி விதை நேர்த்தி செஞ்சுட்டு குழிக்கு 5 விதை போட்டிங்கன்னா 5 விதை போட்டு முடிஞ்சுன்னா கிட்டத்தட்ட 4வது நாள் 5வது நாள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். இந்த முளைச்சி கொடி ஏறுற பருவத்தில் என்ன பண்ணணும், அந்த குழிக்கு 5 விதை போட்டிருக்கணும். ஆனால் நம்மளுக்கு தேவையானது வந்து 3 நாற்று தான் வேணும். அதுக்கு மேலே இருக்க 2 நாற்றை வந்து களைச்சி விட்டுட்டு இல்லைன்னா பிடுங்கி விட்டுட்டு மீதி 3 நாற்றை மட்டும் நம்ம வளர்த்து குச்சி வச்சு கட்டி பந்தலுக்கு ஏற்றி விடணும். இந்த குச்சி கட்டி பந்தல் ஏற்றுறதுக்கு வரைக்கும் பருவம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 20லேருந்து 25 நாளைக்குள்ள பந்தல் ஏறிடும். ஆனால் அந்த நடவு செஞ்சு விதை ஊண்டுன வளர்ச்சி வருது பார்த்தீங்களா, வளர்ச்சி வந்த 15 நாள்லேருந்து 20 நாளைக்குள்ளே ஒரு எத்திரல்னு ஒரு மருந்து இருக்குங்க. இந்த எத்திரல் வந்து இது வந்து வளர்ச்சி ஊக்கி அது இந்த கொடிவை காய்கறிகளை வந்து பெண் பூக்களை வந்து அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டது வந்து அந்த எத்திரல்ன்ற ஒரு வளர்ச்சி ஊக்கி. அதை என்ன பண்ணோம்னா 15 நாள்லேருந்து 20 நாளைக்குள்ளே, அதாவது முளைச்சி வந்த 15 நாள் 20 நாளைக்குள்ளே அந்த மருந்தை வந்து 250 ppm என்ற அளவில் தெளிச்சிட்டு அதே மாதிரி அதை திருப்பியும் அதே அளவு ஒரு வார இடைவெளியில் 7 நாள் இடைவெளியில் 3 இடம் திருப்பி அதே மருந்தை தெளிக்கணும். அப்படி தெளிச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பெண் பூக்கள் நிறையா வரும். பெண் பூக்கள் நிறையா வந்துச்சுனாவே மகசூல் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான. இந்த இதுன்னு இல்லை, எந்த வகையான இந்த பூசணி வகை குடும்பத்தில் எல்லாத்துக்குமே பெண் பூக்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து இந்த எத்தரல்ன்ற வளர்ச்சி ஊக்கியாக கிட்டத்தட்ட வந்து 250 ppm அளவில் நீங்கள் அந்த பருவத்தில் ஊட்டிட்டீங்கன்னா அது நிறையா பெண் பூக்களை வந்து உற்பத்தி செய்யும். அதனால் வந்து நம்மளுக்கு மகசூல் அதிகமாக வரும். இப்போ அந்த மாதிரி வந்து கொடி ஏறிடுச்சுன்னு வச்சுக்கலாம், கொடியை மட்டும் நம்ம ஒரு குச்சி வச்சு கட்டி பந்தலில் ஏற்றி விட்டோம்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு வேலை முடிஞ்சிடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மாத இடைவெளியில் 2 தடவை இல்லை 3 தடவை வந்து களை எடுத்து வயலை வந்து சுத்தம் பண்ணணும். அதுக்கு அடுத்து முக்கியமானது பார்த்திங்கன்னா நடவு அப்பயே வந்து 100 கிராம் காம்ப்ளெக்ஸ் உரம் வந்து ஒரு ஒரு குழிக்கும் போடணும். போட்டுட்டோம்னா அடுத்து வந்து ஒரு மாதம் இதில் ஒரு களை எடுக்கிறீங்களா, அந்த களை எடுத்து முடித்தோடனே ஒரு 50 கிராம் அளவுக்கு அதே காம்ப்ளெக்ஸை வந்து ஒவ்வொரு குழிக்கு போட்டு மூடி விட்டுட்டு தண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும், வேறு எந்த பராமரிப்புமே கிடையாது. ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40-45 நாள் கழித்து நம்மளுக்கு வந்து பூ வர ஆரம்பிச்சுன்னா அப்படியே காய் பறிக்க ஆரம்பிச்சலாம். கிட்டத்தட்ட 50வது நாள்லேருந்து நம்மளுக்கு அறுவடை வரும். அதாவது பூவு பெண் பூ இன்றைக்கி வந்திருக்கு. அந்த பெண் பூ வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா 13லேருந்து 14 நாளைக்குள்ளே நம்ம வந்து அறுவடை செஞ்சு மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலாம். 16 நாளைக்கு மேலே விட்டுறக்கூடாது. 14 நாளைக்கு மேலே விட்டுட்டோம்னா அதில் வந்து நார்கள் பெருக்கி நம்ம வந்து சாப்பிட்ற பக்குவம் காய்கறிக்கு பக்குவமெல்லாம் போயிடும். அதுக்கடுத்து விதைக்க போயிடும். அதனால் வந்து அந்த 13லேருந்து 14 நாள் பருவத்தில் நம்ம அறுவடை செஞ்சு மார்க்கெட்டுக்கு விற்கலாம். இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, இந்த பீர்க்கு சாகுபடி செய்கிறது வந்து புழுக்கள் வரும். இந்த புழுக்களை வந்து நம்ம தருணத்தில் கட்டுப்படுத்திட்டோம்னா அதுக்கு வந்து கான்டாக்ட் பாய்ச்சல் நிறையா இருக்குது. இல்லைன்னா கூட நீங்கள் வந்து இதே வேப்ப எண்ணெயோ வேப்பஞ்சாறை கூட பயன்படுத்தி நம்ம இதை கட்டுப்படுத்தலாம். இந்த மாதிரி நிறையா வேலையில் இப்போ அந்தந்த தருணத்தில் தேவையானதை பண்ணி எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து அறுவடைக்கு நல்ல மகசூல் வரும், நல்ல அதிக எடை வரும். கிட்டத்தட்ட வந்து 120லேருந்து 130 நாட்குள்ளே இந்த அறுவடை வந்து வந்துடும். அதே மாதிரி ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி தான் ஒரு ஹெக்டேர்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 18லேருந்து 19 டன் அளவுக்கு வந்து நம்மளுக்கு மகசூல் கிடைக்கும். விவசாயின்னு வந்து இந்த மாதிரி தகவலை வந்து பயன்படுத்தி அதிக மகசூல் எடுத்து இந்திய வளர்ச்சிக்கும் நம்மளுடைய நாட்டு வளர்ச்சிக்கும் விவசாயத்தில் வந்து ஈடுபட்டு முன்னேற்றம் என்று வேண்டிக் கொண்டு, நம்மளுக்கு தேவைகள் இருந்தால் பிற்காலத்தில் நம்மளுக்கு தேவைக்கு வரும்போது மதுரை வேளாண்மை கல்லூரியில் தோட்டக்கலைத்துறையினுடைய எங்கள் அலுவலகத்துக்கு வந்து நீங்கள் ஃபோன் போட்டு கேட்கலாம். இல்லைன்னா நேரடியாக வந்து விதைகள் இதுக்கு தந்து கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து நாங்கள் விதைகள் உற்பத்தி வந்து ஒரு கிலோ விதை வந்து 1200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து சாம்பிள் சீட்ஸ்லேருந்து வீடுகளில் வளர்க்குறவங்களுக்கு வந்து 10 ரூபா சாம்பிள் சீட்ஸ் விற்றுட்ருக்கோம். இல்லைன்னா 100 கிராம் அளவுக்கு இருக்குது, 1/4 கிலோ அளவுக்கு இருக்குது. அதனால் வந்து விவசாயிகள் வந்து வரக்கூடிய காலத்தில் எங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இந்த பீர்க்கு விதையை வந்து வாங்கி வளர்த்து உங்களுடைய தேவைகளும் பூர்த்தி செஞ்சு மக்களுக்கும் செஞ்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சு நீண்ட ஆயுள் பெற்று விவசாயிகள் நீண்டோடி வாழ வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எம். ஆனந்தன் அவர்களை 0759803680 2 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.